Welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முக்கிய அறிவிப்பு. ஸோ வாடிக்கையாளருக்கு என்ன அந்த அறிவிப்பு அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது போன்ற தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வங்கிகள் வந்து தொடர்ந்து நான்கு நாட்கள் வந்து விடுமுறையானது அறிவிச்சிருக்காங்க. ஸோ தைப்பூசம், குடியரசு தினம், சனி ஞாயிறு, ஸோ எந்த நான்கு நாட்கள் வந்து இந்தியன் வங்கி வந்து வேலை செய்யாது அப்படின்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் லீவ் தான் வந்து வங்கிகளுக்கு வரும். இந்த முறை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் லீவ் தான் தைப்பூசம். ஸோ அதற்கும் வந்து விடுமுறை விட்டுருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றே உங்களுடைய வங்கி பணிகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. ஸோ வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு நான்கு நாட்கள் வங்கிகள் வந்து விடுமுறை அப்படின்ற தகவல் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ ஏடிஎம்ல எதனா பணம் எடுக்கனால இன்றைக்கி எடுத்துங்க. நாலு நாள் லீவு அப்படின்னும் போது ஸோ அதுக்கும் வந்து டிமாண்ட் வரத்துக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுக்கும் இருக்கலாம். இருந்தாலும் இந்தியன் வங்கியில் வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நம்மளுக்கு வெளியானதுனால நம்ம அந்த தகவலை முதல்ல வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ thanks for வாட்சிங். நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.